வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். யாழில் சிறுமியை துர்நடத்தைக்கு உட்படுத்த முயன்ற சிறுவன் போலீசார் அதிரடி. அனுர அரசாங்கத்தின் பிரதியமைச்சர் ஒருவர் குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேற்றம். பிரான்சிலிருந்து புறப்பட்ட விமானத்திலிருந்து குதித்த நபரால் பரபரப்பு. கனடாவில் பறவை காய்ச்சல் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. துபாயிலிருந்து இலங்கை வந்த கரடிகள் வெளியான முக்கிய காரணம். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையிலிருந்து சென்னைக்கு சென்ற புதுமண பெண்ணின் பதினொரு பவுன் தாலி உட்பட அனைத்து தங்க ஆபரணங்களையும் சென்னை விமான நிலைய அதிகாரிகள் பறிமுதல் செய்த சம்பவத்தில் பெண்ணின் நகைகளை மீள ஒப்படைக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை தமிழ் பெண் ஒருவருக்கும் பிரான்சில் வசிக்கும் புலம்பெயர் இலங்கை தமிழ் இளைஞருக்கும் சென்னையில் திருமணம் நடந்துள்ளது. அதன் பின்னர் மாப்பிள்ளை பிரான்சுக்கும் பெண் இலங்கைக்கும் திரும்பிய நிலையில் அதே ஆண்டின் இறுதியில் மீண்டும் தம்பதிகள் தமிழ்நாட்டில் உள்ள சில கோவில்களுக்கு சென்றுவிட்டு பிரான்ஸ் செல்ல திட்டமிட்டிருந்தனர். இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் புதுமண பெண் தனது மாமியார், மாமனார் உள்ளிட்ட உறவினர்களுடன் சென்னை விமான நிலையத்துக்கு வந்துள்ளார். அப்போது பெண்ணின் கழுத்தில் இருந்த தாலிக்கொடியை பார்த்த பெண் சுங்கத்துறை அதிகாரி அந்த தாலிக்கொடி கூடுதல் எடையுடன் இருப்பதாக கூறி அதை பறிமுதல் செய்துள்ளார். அதிகாரியின் செயலால் அதிர்ச்சியடைந்த இலங்கை யுவதி அது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பு கடந்த வாரம் வெளியானது. வழக்கை விசாரித்த நீதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவில், எனவே சம்பந்தப்பட்ட சுங்கத்துறை பெண் அதிகாரி மீது உயரதிகாரிகள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தார். அத்துடன் மனுதாரரிடமிருந்து பறிமுதல் செய்துள்ள தாலி சங்கிலியை திருப்பிக் கொடுக்க வேண்டும் எனவும், தாலி சங்கிலி இந்து மத பெண்களுக்கு புனிதமானது, விசாரணை என்ற பெயரில் அதை கலட்ட சொல்லி பறிமுதல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்பதுடன் கண்டனத்துக்குரியது எனவும் நீதிபதி கூறியுள்ளார். அதேவேளை வெளிநாட்டிலிருந்து வரும் விமான பயணிகள் பத்துக்கும் மேற்பட்ட தங்க நகைகளை அணிந்திருந்தாலோ மறைத்து வைத்திருந்தாலோ அதை அதிகாரிகள் பறிமுதல் செய்யலாம் என்று நீதிபதி கூறியதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடனும் ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன இதுவரை இது குறித்து யாருக்கும் தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதேவேளை சுகத் திலகரத்ன ஒலிம்பிக் போட்டிகளில் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் ஆவார். அதேவேளை இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற சுசந்திகா ஜெயசிங்க, தமயந்தி தர்ஷா ஆகியோரும் தற்போது ஆஸ்திரேலிய குடியுரிமைக்காக அங்கு வசித்து வருகின்றனர்.
இலங்கையில் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு வீடு கட்ட கடன் வழங்கும் திட்டத்தை நகர்ப்புற மேம்பாட்டு கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி மேம்பாட்டு அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த வீட்டு திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்படும் என்று அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்தார். வீடு கட்டுவதற்கு எவ்வளவு தொகை வழங்க வேண்டும் என்பது குறித்து இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை என்று செயலாளர் தெரிவித்தார். மேலும் அந்த வீட்டுக் கடன்கள் வேலையில்லாதவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் அதற்கான கடன் தொகை அரசு வங்கிகளால் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் சிறுமியை துர்நடத்தைக்கு உட்படுத்த முயன்ற பதின்ம வயது சிறுவனை போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பத்து வயது சிறுமியை துர்நடத்தைக்கு உட்படுத்த முயன்ற பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவனை கோப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட சிறுமியை வைத்திய பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் யாழில் இவ்வாறான சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தேசிய விலங்கு பரிமாற்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக உள்ளூர் விலங்கியல் பூங்காக்களில் கண்காட்சிக்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து ஒரு ஜோடி பழுப்பு கரடிகள், ஒரு ஜோடி ஹைனாக்கள் மற்றும் மூன்று ஜோடி மிர்கட்களை இலங்கை பெற்றுள்ளது. குறித்த விலங்குகள் திங்கட்கிழமை நாட்டுக்கு வந்தடைந்தன. மூன்று ஜோடி மிர்கட்கள் ரெதியகம சஃபாரி பூங்காவுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் கரடிகள் மற்றும் ஹைனாக்கள் ஒரு மாத கால தனிமைப்படுத்தலுக்காக தெஹிவளை விலங்கியல் பூங்காவில் வைக்கப்பட்டுள்ளன. தனிமைப்படுத்தப்பட்ட காலம் முடிந்ததும் விலங்குகள் பொது காட்சிக்கு வைக்கப்படும் என்று தேசிய விலங்கியல் பூங்காத்துறை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் சடரோ பிராந்தியத்தின் தொழில்துறை தளம் மீது உக்ரோனிய ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் தீப்பிடித்தது. மாஸ்கோவிலிருந்து தென்கிழக்கே இருநூற்று எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பிராந்தியம் சரடோவாகும். இங்குள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. ஆனால் தங்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பிராந்தியத்தை தாக்கிய ட்ரோன்களில் பதினெட்டு மற்றும் ஐந்து பிராந்தியங்களில் நாற்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. எனினும் தொழில்துறை தளத்தில் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் தீப்பிடித்து எரிந்ததாக பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் ஹசான், கிரோ மற்றும் சரடோன் நகரங்களில் உள்ள விமான நிலையங்கள் ட்ரோன்களின் அச்சுறுத்தல் காரணமாக உள்வரும் மற்றும் வெளியே செல்லும் அனைத்து விமானங்களையும் தற்காலிகமாக நிறுத்தின. கனடாவில் பறவை காய்ச்சல் நோய் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடிய பறவைகளுக்கு பறவை காய்ச்சல் நோய் பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த விடயம் தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சில தேசிய பூங்காக்களில் பறவை காய்ச்சல் பாதிக்கப்பட்ட பறவைகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் ரக் பூங்காவில் சடலமாக மீட்கப்பட்ட பறவையொன்றை பரிசோதனை செய்தபோது அந்த பறவைக்கு பறவை காய்ச்சல் தொற்று ஏற்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உக்ரைன் வீரர் இருவரை ஜெர்மனியில் வைத்து ரஷ்ய நாட்டவர் ஒருவர் கொலை செய்த வழக்கு ஜெர்மனியில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. உக்ரைன் ரஷ்ய போரில் காயப்பட்ட முறையே இருபத்தி மூன்று மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடைய உக்ரைன் வீரர்கள் ஜெர்மனியில் பவேரியா மாகாணத்தில் உள்ள முர்னவு என்னுமிடத்தில் மறுவாழ்வு மையம் ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்தார்கள். அப்போது ஐம்பத்தி எட்டு வயதான ரஷ்ய நாட்டவர் ஒருவர் அந்த இரண்டு உக்ரைன் வீரர்களையும் கத்தியால் குத்தியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொடூர தாக்குதலில் சிகிச்சைக்கு வந்த அந்த உக்ரைன் வீரர்கள் இருவரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். விடயம் என்னவென்றால் அந்த மூன்று பேரும் ஒருவருக்கொருவர் அறிமுகமானவர்கள்தான். மதுபான விடுதியொன்றில் மது அருந்திக் கொண்டிருக்கும் போது உக்ரைன் ரஷ்யா ஊடுருவியது தொடர்பாக அவர்களில் விவாதம் எழ விவாதம் சண்டையாகி அந்த ரஷ்ய நாட்டவர் அந்த உக்ரைன் வீரர்கள் இருவரையும் கத்தியால் குத்திவிட்டார். அவர்கள் இருவரும் உயிரிழந்தும் விட்டார்கள். பின்னர் நடந்த துயரத்துக்காக அவர் வருத்தம் தெரிவித்தது வேறு கதை. அந்த வழக்கு நேற்று முனிச் நகரில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சிலிருந்து ஸ்பெயின் நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்றிலிருந்து குதித்த நபரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து இருபது மணியளவில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள ஓர்லி விமான நிலையத்திலிருந்து ஸ்பெயின் தலைநகர் மாட்ரிட்டில் உள்ள பராஜாஸ் விமான நிலையம் நோக்கி விமானம் ஒன்று புறப்பட்டது. விமானம் புறப்பட்டு ஓடுபாதையில் ஓடிக்கொண்டிருந்த நிலையில் விமானத்துக்குள் அமர்ந்திருந்த ஒரு பயணி திடீரென எழுந்துள்ளார். எழுந்து அவர் விமானத்தின் கதவை திறக்க முயல விமான பணியாளர் ஒருவர் அவரை தடுக்க முயன்றிருக்கின்றார். உடனே அந்த பயணி அந்த விமான பணியாளரை தாக்கிவிட்டு கதவை திறந்து வெளியே குதித்துவிட்டார். அவரது நிலைமை என்ன என்று தெரியவில்லை என்றாலும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வளவு பரபரப்பு ஏற்பட்டும் அந்த விமானம் திட்டமிட்டபடி ஸ்பெயின் சென்று சேர்ந்து விட்டதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.